பல்லடத்தில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடியை கிண்டல் செய்யும் விதமாக இது மோடி சுட்ட வடை என பொதுமக்களுக்கு சுட சுட வடை சுட்டு வழங்கிய திமுக நிர்வாகிகள். பல்லடம் நகர திமுக சார்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் நகர செயலாளர் ராஜேந்திரகுமார் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் மோடி அரசு பத்து ஆண்டுகளில் பொதுமக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று கூறும் வகையில் பொதுக்கூட்ட மேடை அருகே தள்ளுவண்டி கடையில் மோடி முகம் பொறித்த முகமூடியை அணிந்து கொண்டு சுட சுட வடை சுட்டு கூட்டத்திற்கு வந்த சிறுவர் சிறுமிகள், பெண்கள் என அனைவருக்கும் இது மோடி சுட்ட வடை என்று பொறிக்கப்பட்ட துண்டு பிரசுரம் மூலம் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. பொதுக்கூட்டத்தில் வடை சுட்டு பொதுமக்களுக்கு வழங்கியதை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். கடந்த பத்து ஆண்டுகளில் செய்த ஆட்சியில் கொடுத்த வாக்குறுதிகளை இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்றும் இன்று தேர்தலில் பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று பிரசுரங்கள் வழங்கப்பட்டது.
மோடியே கூட வந்து கொடுக்கிறார். எத்தனை நாளைக்கு தான் மைக்லயே சொல்லிட்டு இருக்கிறது, மோடி வந்து கொடுக்கிறார் வடைய. நகர திமுக செயலர்ல கொடுத்துட்டாரு பார்த்தீங்களா வடை. அந்த வடையை இப்ப இங்க பல்லடத்துல தான் கொடுத்துட்டு இருக்கோம், பல்லடத்துல தான் கொடுத்துட்டு இருக்கோம் பெரியவர்களே. அடுத்ததாக இது எல்லாத்த விட மோடி சவால் கொடுக்கிற மாதிரி மோடி ஒரு வடை சுட்டார். அது என்ன வடைனா, நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுடைய வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் செலுத்துறேன்னு போட்டாரு பாத்தீங்களா பெரிய வடை ஒண்ணு. அந்த வடை வந்துட்டு இருக்குது, மறக்காம வாங்கிக்கோங்க. அந்த வடையை மட்டும் விட்டுறாதீங்க, அதுவும் உங்களுக்கு தான் திருப்பி கொடுக்குறோம். கேட்டதுக்கு கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒழிச்சிட்டாருங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுல மோடி சுட்ட பெரிய வடை, ரெண்டாயிரத்தி பதினாறுல.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.